Mann Pesum Sarithiram.
Sekkizuththa semmalai வார்த்தெடுத்த சென்னை.
சுதேசியத்தை வளர்ப்பதற்கும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வதற்கும் வந்து இந்த சென்னை அவருக்கு பல வகையில் உதவி இருக்குது.
பெரம்பூரில் வ உ சி அமர்ந்து பேசிய இலக்கிய திண்ணை.
பெரம்பூரில் இருக்கும்போது அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் வந்து திருக்குறள் மணக்குடவர் உரை வெளியிடுறாரு. அவ்வளவு கஷ்டத்துலையும் மணக்குடவர் உரை வந்து வெளியிடுறாரு. மனம்போல் வாழ்வு நூலை வந்து மறுபதிப்பு பண்ணுறாரு.
கப்பலோட்டிய தமிழன் திரைப்படம் உருவாக காரணமான இடம்.
இந்த படம் வர்றதுக்கு அடித்தளம் இட்டது இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் டி கே சண்முகம் அவர்களால் நடத்தப்பட்ட அந்த மேடை நாடகம். அந்த மேடை நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் தளபதி சிதம்பரனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடக நூல், பா மபொசி எழுதின நூலை அடிப்படையாக கொண்டு சித்தராசன் என்பவர் நாடக வடிவில் கொண்டு வராரு.
சென்னையும் வஉசியும் ஒரு ஆய்வு பயணம்.
Mann Pesum Sarithiram.
பரந்து விரிந்த கடலை பார்க்கும்போது பலவிதமான காட்சிகள் மனதுக்குள் மிதக்கின்றன. அவற்றில் ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து வஉசியால் இயக்கப்பட்ட சுதேசி கப்பல் மிதந்து சென்ற காட்சி ஒரு நூற்றாண்டுக்கு மேலாகியும் அழியாமல் ஓடிக்கொண்டிருக்கிறது. சுதந்திர போராட்ட வரலாற்றில் முக்கிய பங்கு வகித்த இந்த கப்பலோட்டிய தமிழனை இந்த சமூகம் முறையாக கொண்டாடவில்லை என்கிற ஆதங்கம் இன்றைக்கும் பலருக்கு இருக்கிறது. அதற்கு வஉசியின் வாழ்க்கையே ஒரு ஆதாரம். அவரது வாழ்க்கையில் முக்கியமான பல நிகழ்வுகள் சென்னையில் நடந்திருக்கின்றன. வஉசியும் சென்னையும் என்கிற தலைப்பை ஒட்டித்தான் இன்றைய நமது பயணம் அமைந்திருக்கிறது. சென்னை வந்த போதெல்லாம் மகாகவி பாரதியை சந்திக்கும் வழக்கம் கொண்ட வஉசி இங்கிருக்கும் கடற்கரையோரம் காதலோடு பேசிய வார்த்தைகள் கணக்கற்றவை. அந்த காதல் தேசம் தழுவியது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பாரதியை முதல் முதல்ல பிராட்வேல உள்ள அந்த இந்தியா ஆஃபீஸில் போய் முத முதல்ல போய் சந்திக்கிறாரு. அந்த சந்திப்பு அவருடைய அரசியல் வாழ்க்கையை வந்து ஒரு விகசிக்கிற அளவுக்கு அது போகுது. இருவருக்கும் இந்த கடற்கரையில் தான் அவங்க பல விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. அந்த அதனுடைய க பலனாக சுதேசியத்தை வளர்ப்பதற்கும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வதற்கும் வந்து இந்த சென்னை அவருக்கு பல வகையில் உதவி இருக்குது.
சென்னை திருவல்லிக்கேணியில் பாரதியார் வாழ்ந்த காலகட்டத்தில் அவரை அடிக்கடி வந்து சந்தித்த வ உ சி திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில் அருகே உள்ள துளசிங்க பெருமாள் கோவில் தெருவில் இயங்கி வந்த ஜனசங்க அமைப்பின் கமிட்டியில் இடம்பெற்றார். மகாகவி பாரதியார் உள்ளிட்ட பலரும் இந்த கமிட்டியில் இடம்பெற்றிருந்தார்கள். இந்த பகுதியில் இருக்கும் கங்கை கொண்டான் மண்டபத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினோராம் தேதி தேசபக்தர் சீனிவாசாச்சாரியார் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில்தான் இந்த கமிட்டி உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த கங்கை கொண்டான் மண்டபம் தற்போது கங்கணா மண்டபம் என்கிற பெயரில் பொதுமக்களால் அழைக்கப்படுகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி பதினொன்றாம் தேதி சென்னை சனசங்கத்தோட ஒரு கூட்டம் இங்கே நடக்குது. அந்த கூட்டத்தில் வந்து எஸ் சீனிவாசாச்சாரியாருடைய தலைமையில் வந்து சுப்பிரமணிய பாரதியார், சக்கர செட்டியார், வேங்கட ரமணராவ், வரதராஜ சர்மா போன்ற பல முக்கியஸ்தர்கள் வந்து கூடி சென்னை சென்னை ஜனசங்கத்தோட சில தீர்மானங்கள் எடுக்கிறாங்க. அந்த தீர்மானங்கள் மிக முக்கியமானது என்னென்னா, சுதேசிகளுக்குள் ஏற்படுகின்ற வழக்குகளுக்காக நாம் இனிமேல் பிரிட்டிஷ் கோர்ட்டை நோக்கி போக வேண்டாம், நாம் வழக்குகளை நாமளே தீர்த்துக்கிடணும் அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு தீர்மானம். அப்புறம் நமக்குன்னு ஒரு பள்ளிக்கூடங்களை நிறுவி அந்த பள்ளிக்கூடங்கள் மூலமாக கைத்தொழில்கள் வந்து ஊக்குவிக்கிறதுக்கான சில ஏற்பாடுகளை பண்ணணும், அந்நிய துணி துணிகளை புறக்கணிக்கிறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் எடுக்கிறாங்க. அந்த இதில் வந்து இதனுடைய சென்னை ஜனசங்கத்தோட ஆஃபீஸ் துளசிங்க பெருமாள் கோயில் தெருவோட நம்பர் எண்பத்தி ஏழு எண்ணில் வந்து இயங்கியிருக்குங்கிற மாதிரி நமக்கு குறிப்புகள் கிடைக்கிது. இதில் என்னென்னா, இந்த சென்னை ஜனசங்கத்தோட கிளை அமைப்பை வந்து தூத்துக்குடியில் போய் வ உ சி அவர்கள் வந்து நிறுவுறாங்க.
வ உ சி சென்னைக்கு வரும்போது விவேகானந்தரின் சகோதர துறவியாகச் சொல்லப்படும் சசி மகராசு என்கிற ராமர் கிட்டினானந்தரையும் சந்தித்திருக்கிறார். ஐஸ் ஹவுஸ் என்கிற தற்போதைய விவேகானந்தர் இல்லம் இருக்கும் இடத்தில்தான் அந்த சந்திப்பு நடந்திருக்க வேண்டும் என்று கருதப்படுகிறது. இவருடனான சந்திப்புதான் வ உ சிக்கு சுதேசிய எண்ணங்கள் வளர முக்கிய காரணங்களாக அமைந்திருக்கின்றன.
அவர் முத முதல்ல அத்தை வீட்டுக்கு வர்றாரு. அத்தை வீட்டுக்கு வர்ற வேலையில் விவேகானந்தருடைய அடுத்த சீடரான ராமகிருஷ்ணானந்தரை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு அவருக்கு ஏற்படுது. இப்போ ராமகிருஷ்ணானந்தரை ச சந்திக்கும்போது அவரோட ஒரு தத்துவ விசாரம் நடக்குது. அந்த தத்துவ விசாரத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ சுதேசியை வளர்ப்பதற்கு சுதேசிய கைத்தொழில் கொள்வதற்கு என்ன நீ பண்ணியிருக்க அப்படின்னு கேட்குறாரு. அவர் என்னென்னா ரொம்ப கீழ்கோடு வளர்ந்தால் என்ன, மேல்கோடு உயர்ந்தால் என்னங்க, எல்லா வாழ்க்கையும் மாயை தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு அச்சலாத்தியான குரலை அவர் பேசிட்டு இருக்கிறாரு. இல்லை, சுதேசியம் ஒன்றே சுகம்பால் அளிக்கும், சுதேசியத்தை கை கைப்பிடி கடைப்பிடித்துக்கொள் அப்படிங்கிறாரு. அப்போ தான் அவருக்கு சுதேசிங்கிற ஒரு வித்து விழுந்த இடமா வந்து அவருக்கு வந்து இந்த சென்னை மாநகரம் அவருக்கு வழங்கியிருக்கு.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பனிரெண்டு வரை சிறை தண்டனை பெற்ற வ உ சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு சென்னைக்கு குடும்பத்தோடு குடிபெயர்ந்திருக்கிறார். சென்னை சிந்தாதிரிப்பேட்டைக்கு அடுத்து மயிலாப்பூரில் உள்ள இதோ இந்த பரிபூரண விநாயகர் கோவில் தெருவில் சில காலம் வாழ்ந்திருக்கிறார். இந்த மயிலாப்பூரில் இருந்தபோதுதான் மகாத்மா காந்திக்கு இரண்டு கடிதங்களை எழுதியிருக்கிறார் வ உ சி.
மகாத்மா காந்தி அவர்கள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து திரும்பி வந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் வந்து சென்னைக்கு வராரு. அப்போ அவர் வந்து இறங்கும்போது வஉசியும் அப்போ அந்த ஸ்டேஷனில் இருக்கிறாரு. ஸ்டேஷனில் இருக்கும்போது அங்கே அவரை காந்தியை சுற்றி பெரும் கூட்டமாக இருக்கும்போது அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அப்போ வ வ உ சி என்ன நினைக்கிறாருன்னா, காந்தியை சந்திப்போம் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து ஒரு கடிதம் போட்டு கே கேட்குறாரு. எங்கே அப்போ வந்து பரிபூர்ண விநாயகர் கோவில் தெரு மயிலாப்பூரில் இருக்கிறாரு. காந்தி வந்து பிராட்வேல ஜி ஏ நடேசன் வீட்டில் இருக்கிறாரு. இந்த மாதிரி உங்களை வந்து சந்தித்து சில அரசியல் விஷயம் பேசணும், இதற்காக உங்களுடைய நேரம் எனக்கு தேவைப்படுகிறது சொல்லி லெட்ரு போடுறாரு. அந்த லெட்ரு வந்ததும் காந்தி வந்து திருப்பி லெட்ரு போடுறாரு. நீங்கள் இந்த வாரம் கடைசியில் வெள்ளிக்கிழமை அதிகாலையில் ஆறு மணிக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில நிமிடங்கள் ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு சில நிமிடங்கள் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. ஒரு சில நிமிடத்தில் என்ன பேசிட முடியும்னு ஒன்று இருக்குது. அப்புறம் அவர் வர சொல்கிற நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாலையில் ஆறு மணின்றாரு. அப்போ அவருக்கு பதில் இருக்க பதில் எழு கடிதம் எழுதுறாரு. முதல் கடிதத்தில் என்ன எழுதுவார்னா, டியர் பிரதர், அன்பார்ந்த சகோதரர்னு சொல்லி எழுதுறவர். மறு கடிதத்தில் டியர் மிஸ்டர் காந்தின்னு சொல்லி ஒரு அலுவல் வேர்டில் எழுதுவார். எனக்கு வந்து டிராம் வண்டி வர்றதே காலையில் ஆறரை மணிக்கு தான் வரும். நான் வந்து பிராட்வேல இறங்கி அங்கே நடந்து வந்து சந்திக்கிறதுக்கு வந்து நேரம் ஆயிடும். அதனால் நீங்கள் கொடுக்கப்பட்ட நேரத்தில் வந்து என்னால் வந்து சந்திக்கிறது இயலாத ஒரு சமயம் இருக்குது. அதனால் நீங்கள் உங்கள் வேலையை கவனிங்க, நான் என் வேலையை கவனிக்கிறேன் சொல்லிட்டு பதில் கடிதம் போடுறாரு. அது அந்த கடிதம் மகாத்மா காந்தி அவர்களுக்கு போகுது. அந்த கடிதத்தை பார்த்து திருப்பி வந்து காந்தி என்ன எழுதுறாருன்னா, நான் உங்களை சந்திக்கிறேன், நீங்கள் எனக்கு டைம் ஒதுக்குங்க அப்படின்றாரு. அப்போ அந்த கடிதத்தை வரவும் இவர் மறு கடிதம் போடுறாரு. அந்த கடிதத்தில் இவர் என்ன சொல்றாருன்னா, இது எல்லாமே பிராட்வேக்கும் மயிலாப்பூருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு மே மாதத்தில் நடக்கிற இது. அப்போ சொல்கிறாரு, நான் வந்து தேச தேச சம்பந்தமான விஷயங்களை பேச ஆரம்பித்தால் நம் ஒதுக்கப்பட்ட நேரங்களை தாண்டி போகும். அந்த நேரத்தில் கடவுளே வந்து என்ன கேட்டாலும் அந்த நேரத்தை வந்து நான் இது பண்ண முடியாது. அதனால நீங்கள் வந்து உங்கள் வேலையை கவனிங்க, நான் என் வேலையை பார்த்துக்கிறேன்னு சொல்லி அதோட சந்திச்சாரா சந்திக்கலான்னு தெரியல. ஆனால் இப்படியான ஒரு லெட்டர் தொடர்பு வந்து சென்னையில் நடந்திருக்கு.
ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக சுதேசி கப்பல் இயக்கிய வஉசியின் வாழ்க்கையில் சென்னையில் வாழ்ந்த காலகட்டம் துயரம் நிறைந்த காலகட்டமாக இருந்தது என்று சொல்கிறார்கள் ஆய்வாளர்கள். சென்னை பெரம்பூரில் இவர் குடியேறியதற்கு காரணமே மிக குறைந்த வாடகை கொடுக்கும் நிலையில் அவர் இருந்ததுதான். பெரம்பூரில் இருக்கும் கந்தன் தெருவில் இதோ இந்த இடத்திலிருந்த வீட்டில்தான் வஉசி வாழ்ந்திருக்கிறார். அவர் வாழ்ந்த வீடு இடிக்கப்பட்டு தற்போது காலி நிலமாக காணப்படுகிறது. இவர் இங்கு வாழ்ந்தபோது அருகிலிருந்த சுடுகாடு பற்றியும் தன்னை நாடி வந்த ராபி சேதுபிள்ளை உள்ளிட்டவர்களை வரவேண்டாம் என்று தடுத்தது பற்றியும் வஉசியே குறிப்பிட்டிருக்கிறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்குமான ஒரு காலகட்டத்தில் இங்கே இருக்கிறாரு. அப்போ மெ மெயினாக வந்து இவர் வந்து ஏன் வந்து சிட்டியை விட்டு இவ்வளவு தூரம் ஒ ஒதுங்கி வந்து நின்று இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அந்த காலத்தில் வந்து இதில் வந்து ஒதுக்குப்புறமான ஒரு நகரமாக இருந்திருக்கு. ஆனால் அவர் வந்து இங்கேருந்து வந்திருக்காங்கன்னா அப்போ வந்து குறைஞ்ச கொடகுலிக்கு கொடகுலிக்கு கிடச்சிருக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு. ஒரு தடவை சொல்லின் செல்வர் ராப்பி சேதுப்பிள்ளை அவருடைய தமிழ் வளத்தை கண்டு இந்த தமிழ் இவங்களை மாதிரி ஆள்னாலாம் வளர்ந்துருமாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இது ராப்பி சேதுப்பிள்ளையோடைய காதுக்கு போயிருக்குது. எப்படியாவது வந்து பெரியவர் வஉசியை சந்திக்கலாமேன்னு சொல்லிட்டு அவர் வந்திருக்கிறாராம். அப்போ வரும்போது இதெல்லாம் வந்து பனங்காடு முள்ளுக்காடுகமாக இருந்துச்சான். அவர் வந்து அவர் பனங்காடுகள் வழியாக வந்து அவருக்கு எப்பவுமே அவர் வீட்டில் ஒற்றர்கள் சிஐடி இருப்பாங்க, அவங்க க கண்ணிலையும் பற்றக்கூடாது, அவங்கள தெரியாமல் வந்து பார்க்கணும்னு சொல்லி இங்கே வந்திருக்கிறாரு. வந்த ப ப இடத்துல வந்து அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறார் வஉசி. அப்போ கடைசியில் போகும்போது சொன்னாராம், தம்பி இனிமேல் வந்து என்னை பார்க்குறதுக்கெல்லாம் வராத, யாராவது வேவுக்காரர்கள் உளவுத்துறையினர் உங்களை பார்த்துச்சுன்னா உங்கள் வேலை கெட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி ஆறுதல் படுத்தி அனுப்பிச்சிருக்கிறாருன்னா அந்த காலத்தில் இவருக்கு எவ்வளவு வந்து வெள்ளைக்காரர்களுடைய பார்வையில் இருந்திருக்கிறாருங்கிறதுக்கு இது ஒன்று சாட்சியாக இருக்குது. பவானந்த பிள்ளைன்னு சொல்லிட்டு அப்போ காவல்துறை ஆணையராக இருந்தவர், பல சங்க இலக்கியங்களை வந்து தொல்காப்பியம், திருக்குறள் மாதிரி இதெல்லாம் பதிப்பிச்சவர் அவர். அவர்கிட்ட அவருக்கு ப்ரூஃப் ரீடராகவும் அச்சுக்கோர்ப்பராகவும் வேலை செஞ்சவர் கொஞ்ச நாள் வந்து சூசு அருணகிரி. இந்த சூசு அருணகிரி என்பவர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் மிக முக்கியமான பங்கு வகித்தவர். அவர் கொஞ்ச நாள் வந்து பவானந்த பிள்ளைக்காக வந்து இங்கே வந்து வஉசி வீட்டில் வந்து தொல்காப்பிய சுவடிகளெல்லாம் ஏட்டுச்சுவடியெல்லாம் பார்த்து வேலை பார்த்து கொடுத்துருக்காரு. அப்போ பவானந்த பிள்ளை என்ன பண்ணியிருக்காருன்னா, இவர் வந்து ஒழுங்காக வேலை செய்கிறாரா அவர் போகிறாரா அப்படின்னு சொல்லி வேவு பார்த்துருக்கிறாரு. பொதுவாக வந்து வஉசிக்கு வந்து ஒரு அதிகார வர்க்கத்தில் இருந்து அந்த வேவு பார்க்குறது வந்து அவருக்கு வந்து உள்ளளவில் வந்து அது பிடிக்காத பிடிக்கலை. அப்போ அருணகிரியிட்ட கூப்பிட்டு சொல்கிறாராம், இந்த பாரு நீ என் வீட்டுக்கு வந்து வேலை செய்கிறியா என்னன்னு சொல்லி பார்க்க உன்னை அனுப்பிச்சிருக்கிறாங்க, அது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காரு.
இந்த வீட்டிற்கு பாரதி வந்து சென்றது பற்றிய குறிப்புகளும் கிடைக்கின்றன. கந்தன் தெருவுக்கு அருகிலிருந்த துளசிங்கம் தெருவில் தோட்டத்துடன் கூடிய பிரம்மாண்டமான வீட்டில் குடியிருந்த திருமணம் செல்வகேசவராய முதலியார் என்பவருடனான நட்பு வ உ சிக்கு கிடைத்திருக்கிறது. இவர் வீட்டிலிருந்த திண்ணை பல தமிழ்ச் சான்றோர்கள் கூடும் இடமாக இருந்திருக்கிறது. அந்த பழமையான வீடு இடிக்கப்பட்டு தற்போது இந்த தோற்றத்தில் மாறியிருக்கிறது. இங்கிருந்த அந்த இலக்கிய திண்ணை வ உ சியின் வாழ்க்கை வரலாற்றில் ஒரு அங்கமாகவே மாறியிருக்கிறது.
செல்வகேசராய முதலியார் அவருடைய இலக்கிய நட்பு இவருக்கு வந்து பெரும் ஆறுதலாக இருந்திருக்கு. இந்த இதில் இருக்கும்போது, பெரம்பூரில் இருக்கும்போது அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் வந்து திருக்குறள் மணக்குடவர் உரை வெளியிடுறாரு. அவ்வளவு கஷ்டத்துலையும் மணக்குடவர் உரை வந்து வெளியிடுறாரு. மனம்போல் வாழ்வு நூலை வந்து மறுபதிப்பு பண்ணுறாரு. அந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்போது இவருடைய பதிப்பு பணிகளுக்கும் அவருடைய நூல்களுக்கும் மிகச்சிறந்த முறையில் எல்லா வகையிலும் வந்து செல்வகேசராய முதலியார் வந்து மிகச்சிறந்த அளவில் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இங்கே வந்து தொழிலாளர்கள் குழுமிய பகுதி, இந்த பகுதி தொழிலாளர்கள் குழுமிய பகுதியாக இருக்கிறதுனால இங்கே வந்து திருவிக்கா, வாடியா, அருண்டேல், நம்ம சக்கரை செட்டியார், இந்த மாதிரி தொழில் சங்க பிரதிநிதிகளோடு சேர்ந்து தொழிற்சங்கங்களுக்கு பின்னால் வேறு வெவ்வேறு வேலைகளை அவர் செஞ்சிருக்கிறாரு. இவர் இந்த ஊரில் இருக்கும்போது தான் பஞ்சாலை தொழிலாளர்கள்னு சொல்லி சங்கம் கண்டவர் இந்த இதில். அதே மாதிரி பெரம்பூரில் வந்து முதல் முதலாக அஞ்சல் தொழிலாளர்களுக்கு வந்து சங்கம் கண்டது வந்து இந்த இந்த இடத்துல தான். இன்னைக்கு இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே முதல் முதலாக அஞ்சல் தொழிலாளர்களுக்கு சங்கம் கண்டது இங்கே இருக்கும்போது தான். அது கண்டவர் வந்து வ உ சி அவர்கள்.
பெரம்பூரில் வ உ சி வாழ்ந்தபோது அவரது மகனை இதோ இந்த ராவ் பகதூர் கலவளக்கண்ணன் செட்டி பள்ளியில் படிக்க வைத்திருக்கிறார். ஆனால் ஆங்கில எதிர்ப்பு காரணமாக தன் மகனை பள்ளியை விட்டு நிறுத்தினார் என்ற தகவல் ஆச்சரியப்படுத்துகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காந்தி மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் சத்தியாகிரக இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். சத்தியாகிரக இயக்கத்தின் போது ஆங்கில மொழியின் பகிஷ்கரிப்பை ஏற்றுக்கொண்டு அப்பொழுது இந்த பள்ளிக்கூடத்தில் அவருடைய மூத்த மகன், வ உ சியுடைய மூத்த மகன் உலகநாதனும் எட்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறார். அவரது அடுத்த இளைய மகன் ஆறுமுகம் அவர்கள் ஏழாவது வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சத்தியாகிரகத்திற்காக ஆங்கில மொழி பகிஷ்கரிப்பை ஏற்றுக்கொண்டு தனது மகன்களது படிப்பை இடைநிறுத்தம் செய்துவிட்டார்.
பெரம்பூரில் வ உ சிக்கு சிலை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. சுதந்திர போராட்ட தியாகி ஆண்டியப்பன் என்பவரின் முயற்சியால் கர்ம வீரர் காமராஜர், திருப்பூர் குமரன் ஆகியோரின் சிலைகளுக்கு அருகில் வ உ சியின் சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது.
இதைத் தவிர்த்து இந்த பகுதியில் வ உ சிக்கான அடையாளம் எதுவும் காணப்படவில்லை. இங்கு வாழ்ந்த காலத்தில் மாடுகளை வளர்த்து பால் விற்பனை செய்தும் எண்ணெய் கடை போன்றவற்றை வைத்தும் வாழ்வாதாரத்தை நடத்தி வந்ததாக சொல்லப்பட்ட நிலையில் இவருக்கு வியாபாரமும் சரிவர கை கொடுக்கவில்லை என்பதை அறிய முடிகிறது. சிதம்பரம் என் தண்டபாணி பிள்ளை என்பவர் தனது அரிசிக்கடையில் வ உ சிக்கு வேலை கொடுத்ததால் அவரது அரிசிக்கடை உரிமத்தையே ஆங்கிலேய அரசாங்கம் ரத்து செய்தது. இதனால் பலரும் வ உ சிக்கு உதவி செய்ய அஞ்சி இருக்கிறார்கள். தென்னாப்பிரிக்க தமிழர்களும் திலகரின் உதவியும் தான் வ உ சிக்கு ஓரளவு கை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த தில்லையாடி வேதியன் பிள்ளையின் உதவி மிக முக்கியமாக பேசப்படுகிறது. சென்னையில் கப்பலோட்டிய தமிழன் வ உ சி தன் குடும்பத்தோடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது வரை வாழ்ந்ததாக குறிப்புகள் கிடைக்கும் நிலையில் அவரோடு தொடர்புடைய பல இடங்களில் ஒன்றான வாவில்ல என்கிற பதிப்பகமும் அறியப்படுகிறது. சென்னை வண்ணாரப்பேட்டையில் உள்ள இந்த பதிப்பகத்தின் உரிமையாளர் ராமசாமி சாஸ்திரிலு தெலுங்கு மற்றும் சமஸ்கிருத நூல்களை பதிப்பித்து வந்த நிலையில் திலகரின் சீடரான வ உ சிக்காக தொல்காப்பியத்தை பதிப்பித்தார் என்றும் அவரது மகன் வெங்கடேச சாஸ்திரிலு இந்த பணியை சிறப்பாக செய்து கொடுத்தார் என்றும் சொல்லப்படுகிறது.
வாவில்லா ராமசாமி சாஸ்திரிகள் அச்சுக்கூடம் தமிழ் அச்சுக்கூட வரலாற்றில் மிக முக்கியமான பதிப்பகம். இந்த பதிப்பகம் வ உ சி அவர்களுக்கு, அதாவது அவருடைய குருநாதர் திலகர் வழியாக அவருக்கு தொடர்பு ஏற்படுகிறது. ராமசாமி சாஸ்திரிகளுடைய மகன் வேங்கட வெங்கடேஸ்வர சாஸ்திரிகள் வழியாக அவருக்கு அவருடைய தொல்காப்பிய பதிப்பு ஆராய்ச்சியை வந்து போடுறதுக்காக இதை அவங்க தொடர்பு கொள்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் வந்து இவங்க போட்ட அந்த வஉசியோட தொல்காப்பிய பதிப்போட கலைத்தன்மை இருக்குல்ல, அதனுடைய ரெக்ஸின் பெயிண்டிங், அந்த தாள், அதோடைய அச்சு அவ்வளோ அழகாக இருக்கும்.
சென்னை உயர்நீதிமன்ற கட்டிடத்திற்கு முன்பகுதியில் இருக்கும் தம்புச்செட்டி தெரு என்கிற பகுதியில் ரிப்பன் பிரஸ் என்கிற அச்சுக்கூடம் இயங்கி வந்திருக்கிறது. அங்கேயும் அடிக்கடி சென்று வரும் வழக்கம் கொண்ட வ உ சி ஒரு நாள் முனுசாமி என்கிற சிறுவனை கண்டு வியந்திருக்கிறார். அப்போதிருந்து வஉசியுடன் பயணித்த அந்த முனுசாமிதான் சுவாமி சகஜானந்தர் என்று அழைக்கப்பட்டவர் என்கிற ஆச்சரியமான தகவலை வ உ சி ஆய்வு எழுத்தாளர் திரு ரெங்கையா முருகன் அவர்கள் பதிவு செய்கிறார்கள்.
இந்த தெருவில் தான் வந்து மிகப்பெரிய வேதாந்தி ரத்தின செட்டியார் உருவாக்கிய ரிப்பன் பிரஸ் இது இருந்த இடம். இந்த ரிப்பன் பிரஸ்க்கு அப்போ வந்து சமயவாதிகள், ஆன்மீகவாதிகள், முக்கியமாக இலக்கியவாதிகள் எல்லாம் கூடுற இடமா இருந்திருக்கு அந்த காலத்தில். அப்படி இருக்கிற ஒரு கட்டத்தில் ஒரு நாள் வ உ சி வந்து இந்த தெருவில் உள்ள ரத்த ரத்ன செட்டியாருடைய ரிப்பன் பிரஸ்க்கு வந்திருக்கிறாரு. அப்போ ஒரு வித்தியாசமான ஒரு மாணவரை பார்க்குறாரு, ஒரு சிறு பையனை பார்க்குறாரு. அந்த சிறு பையன் வந்து அழகாக நெத்தியில் நாமம் போட்டு பார்க்க கேப்டிவாக இருக்காப்புல. கூப்பிட்டாப்புல, தம்பி இங்கே வா, நீ யார் என்னன்னு கேட்குறாப்புல. உன் பேர் என்னன்னு கேட்குறாரு. என் பேர் முனுசாமி அப்படின்றாப்புல. முனுசாமி, நீ என்ன குலம் அப்படின்னு கேட்குறாரு. நான் நான் நந்தனார் வீட்டு நந்தனார் குலம் அப்படின்றாப்புல. உண்மையை சொன்னியே வா அப்படின்னு சொல்லிட்டு க கட்டி பிடிச்சி அணைச்சிட்டு என் கூட வாரியா, எங்கள் வீட்டுக்கு வாரியா அப்படின்னு கே கேட்குறாரு. நான் வர்றேனே அப்படின்றாரு. அவர் தான் பின்னால் வந்து மிகப்பெரிய தலித் உலக ஞான சூரியன் சுவாமி சகஜானந்தர். அந்த சுவாமி சகஜானந்தரை வந்து இவர் போய் அற தன் அரவணைப்போட வீட்டுக்கு கூட்டு போய் அவருக்கு திருக்குறளையும் வேதாந்த நூல்களையும் கற்றுக் கொடுக்குறாரு.
வ உ சியை கப்பலோட்டிய தமிழன் என்கிற அடைமொழியில் சிறப்பித்தது முதல் அவரது வாழ்க்கை வரலாற்றை திரைப்படமாக எடுக்க துணை புரிந்தது வரை முக்கியமான பங்கு வகித்தவர் ம பொ சி. வ உ சியின் வாழ்க்கை வரலாற்றை எழுதி பொதுமக்களின் பரவலான கவனத்திற்கு கொண்டு செல்ல முயன்றார் ம பொ சி. தமிழ் பண்ணை சின்ன அண்ணாமலை இவருக்கு பல வகைகளிலும் உதவியாக இருந்தார். சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு எதிர்புறம் இருக்கும் ஆர்மேனியன் தெரு என்கிற அரண்மனைக்காரன் தெருவில் இதோ இந்த கச்சாலீஸ்வரர் கோவிலுக்கு முன்பிருந்த வளாகத்தில் வ உ சியின் வாழ்க்கை வரலாற்றை டி கே சண்முகம் வாயிலாக நாடகமாக கொடுத்தார். இந்த இடத்திலிருந்துதான் கப்பலோட்டிய தமிழன் திரைப்படம் உருவாகி இருக்கிறது.
நாமும் நமக்கென்று ஒரு கப்பல் ஓட்ட வேண்டியதுதான்.
என்ன சொல்லுவீங்க? வெள்ளக்காரங்களுக்கு விரோதமா நாம கப்பல் ஓட்டுறதாவது அது எப்படிங்க முடியும்?
ஏன் முடியாது? ஏன் முடியாது? ஆறாயிரம் மைலுக்கு அப்பால் இருந்து இங்கு பிழைக்க வந்தவன் கப்பல் ஓட்டுகிறான். கப்பல் ஓட்டும் பரம்பரையிலே வந்த உங்களால் ஏன் முடியாது?
இந்த படம் வர்றதுக்கு அடித்தளம் இட்டது இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் டி கே சண்முகம் அவர்களால் நடத்தப்பட்ட அந்த மேடை நாடகம். அந்த மேடை நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் தளபதி சிதம்பரனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடக நூல், பா ம பொ சி எழுதின நூலை அடிப்படையாக கொண்டு சித்தராசன் என்பவர் நாடக வடிவில் கொண்டு வராரு. அந்த நாடக வடிவில் உள்ள ஒரு நூலை வச்சுக்கிட்டு அதை தே மேலும் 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 செப்பம் பண்ணி அதுக்கு புத்தனேரி ரா சுப்பிரமணியம், டி கே பகவதி இந்த மாதிரி ஆட்களோட ஆலோசனைகளாக பெற்று தொடர்ந்து அதை கொண்டு வராங்க. அது பிறகு தான் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் கப்பலோட்டிய தமிழர் படம் வருது.
திரையிட்ட காலகட்டத்தில் தோல்வியை தழுவினாலும் தமிழக அரசின் முதல் வரிவிலக்கு திரைப்படம் என்கிற பெருமையும் கப்பலோட்டிய தமிழன் பெற்றிருக்கிறது. உலகத்தமிழ் மாநாட்டின் போது சென்னை துறைமுகம் அருகே வ உ சிக்கு திருவுருவச் சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. இந்த சிலை உருவான நிகழ்வும் ஒரு முக்கியமான பதிவாக மாறியிருக்கிறது.
சென்னையின் மிக முக்கியமான அடையாளங்களில் இந்த சிலை மிகவும் முக்கியமானது. அதாவது தமிழுக்கு செ செயலாற்றியவர்களில் பல்வேறு தமிழ் ஆளுமைகள் குறித்த சிலைகள் உருவாக்கணும்னு அந்த உலகத்தமிழ் மாநாட்டில் ஒரு தீர்மானம் எடுக்கிறாங்க. அதில் ஔவையார், பாரதியார், பாரதிதாசன், ஜி போப் போன்ற பல்வேறு ஆளுமைகளுக்கான சிலைகள் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு எடுத்திருக்காங்க. ஆனால் ஃபஸ்ட்டு எடுக்கும்போது இவருடைய பெயர் மறந்து போயிட்டு, அப்புறம் தான் பின்னால் அவர் அன்னைக்கு இரவு க முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இந்த ஏதோ ஒன்று ம விடுபட்டு போச்சே என்று சிந்தித்து யோசிக்க யோசிக்கும்போது வஉசியின் பெயர் விடுபட்டு போய்விட்டதோ என்று உடனடியாக அந்த சிலை கமிட்டி குழுவினருக்கு ஃபோன் செய்ய தெரிவிக்கிறார். அந்த பட்டியலில் வஉசி பெயரும் சேர்க்க வேண்டும் என்று. இப்படியாக மறந்து ஏதோ ஒரு இது மறந்து போன இடத்துல உருவான இந்த சிலை, இந்த சிலைக்கு மாடல் கொடுத்தது புகழ்பெற்ற ஓவியர் ஆதிமூலம் அவர்கள். இந்த சிலையை வடிவமைத்தவர் ஓவிய ஸ்கல்ப்சர் சிற்பி கன்னியப்பன் அவர்கள்.
இப்படி சென்னையில் வஉசியின் வாழ்க்கை பதிவுகள் பல இடங்களிலும் பதிவாகி இருக்கின்றன. ஆனால் அந்த இடங்களில் வஉசியை நினைவுகூரும் கல்வெட்டுகளோ பெயர் பலகைகளோ எதுவும் வைக்கப்படவில்லை. வஉசி வாழ்ந்த தெரு போன்றவற்றிற்கு அவர்கள் நினைவாக பெயர் வைப்பது உள்ளிட்ட பணிகளை அரசு மேற்கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையை வரலாற்று ஆர்வலர்களும் பொதுமக்களும் முன்வைக்கிறார்கள். கடல் அலைகளைப் போல கப்பலோட்டிய தமிழனின் புகழும் ஓயாமல் பேசப்படட்டும்.